Hi everybody, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஐந்து சமையல் குறிப்பு டிப்ஸ் தான் சொல்ல போறேன். இப்போ சாப்பாடு வடிக்கிறோம் இல்லைங்களா, சாப்பாடு வடிச்சதுக்கு அப்புறம் அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா சோறு ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்கும். செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புளிக்குழம்பு வைப்போம் இல்லைங்களா, புளிக்குழம்புல நீங்கள் கொஞ்சம் கசகசா பொடி வந்து வறுத்துட்டு சேர்த்தீங்க அப்படின்னாலும் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் வெல்லம் வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெல்லமும் கொஞ்சம் சேர்த்தீங்கனாலும் அதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். தேர்ட் என்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, லெமன் சாதம். லெமன் சாதம் செய்யும் போது குடமிளகாய் இருக்கு இல்லைங்களா, குடமிளகாய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி லெமன் சாதத்தில் சேர்த்து பாருங்களேன், அதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக உங்களுக்காக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பருப்பு, நம்மளாம் வந்து துவரம் பருப்பு வேக வைப்போம் இல்லையா, துவரம் பருப்பு வேக வைக்கும் போது ஒரு கைப்பிடி கொள்ளு போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பருப்பு சீக்கிரமாகவும் வெந்துடும், அதோட டேஸ்ட்டும் இன்னும் நல்லா இருக்கும். அண்ட் நிறைய பேர் வீட்டில் புதினா சட்னி நம்ம செய்வோம். புதினா சட்னியோட மல்லாட்டை இருக்கு இல்லைங்களா, மல்லாட்டை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்க, அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு உங்களோட ஐந்து டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much.